வணக்கம். உலகெங்கும் பருகி பருகி வளர்ந்து வரும் ஜோதிட அபிமானிகளே, ஜோதிட ஆர்வலர்களே, உங்கள் முன் இன்றைய பஞ்சபூதங்களை வணங்கி நவகோள்களின் துணையுடன் மாதா பிதா குரு தெய்வம் அருள் ஆசியுடன் இன்றைய பதிவு இனிய பதிவாக அனைவருக்கும் அமைய எல்லாம் வல்ல இறை சக்தியின் அருள் கிடைக்கட்டும். இந்த பதிவு எவரையும் குறை கூறவோ எதனை பற்றியும் யாரை பற்றியும் மிகைப்படுத்தவோ அல்லது அவர்களுடைய குற்றம் குறைகளை எடுத்துக்கொள்ளவோ உள்ள பதிவுகள் அல்ல. சிந்தனைக்கான பதிவு, விழிப்புணர்ச்சிக்கான பதிவு. பறவைகள் பலவிதம், அதில் ஒன்றொன்றும் ஒரு விதம். ஜோதிடத்தில் பல வகைகள் மற்றும் ஜோதிட ஜாம்பவான்கள் பலர். ஜோதிடம் இன்று வரை அங்கீகார பட்டியலிலோ அல்லது அங்கீகாரமோ கிடைக்காததற்கு காரணம் என்ன என சிந்தித்தோமெனில் இதில் பல வகைகள் உள்ளதே காரணம். இந்த உண்மை இன்று வரை உலகில் அங்கீகரிக்கப்படாததற்கு பல காரணங்கள் இருப்பினும் அதில் பல வகை உள்ளன. இதில் பல ஆயிரம் கோடி ஆண்டுகளாக இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை இன்று வரை நமக்கு அங்கீகாரம் கிடைக்காததற்கு பல காரணங்கள் உண்டு. அதில் ஒரு சில காரணங்களை பற்றி ஆய்வில் நமக்கு தோன்றிய சில கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இது வணிகமயமா அல்லது சேவையா அல்லது அடுத்தவர்களுக்கு பயன்படும் உடைய அருளாசியினால் சிலர் அல்லது பலர், ஒவ்வொருவரும் ஒரு விதம். இதில் கடந்த பல ஆண்டுகளாக ஜோதிட மாநாடுகள், ஜோதிட சங்கங்கள் மற்றும் மாவட்ட ரீதியாக, உலக ரீதியாக, மாநில ரீதியாக உள்ளது அனைவரும் அறிந்ததே. இந்த ஜோதிடக்கலையினுடைய அங்கீகாரம் கிடைக்காததற்கு காரணம் அதை பொதுப்பட்டியலில் இடம்பெற்றால் ஜோதிடனுடைய நிலைமை என்ன ஆகும் என ஒரு நிமிடம் சிந்தித்து பாருங்கள். பொதுப்பட்டியலில் இடம்பெற்றால் இந்த சேவையில் உள்ள குறைபாடுகளை பற்றி உடைய நீதித்துறைக்கு செல்லக்கூடிய ஒரு நிலைமை உருவாகும். அவ்வாறாக அமையாதது அனைவரும் கொடுத்து வைத்தவர்கள். ஏனெனில் இதில் அதிகம் பேர் இடம்பெற்று இருப்பவர்கள் அனைவரும் பாரம்பரிய ஜோதிடர்களை தவிர, அதாவது பரம்பரை பரம்பரையாக வள்ளுவர் என சொல்லக்கூடிய உடைய பாரம்பரிய ஜோதிடம் தவிர மற்ற அனைவருமே படித்ததனால் அவரவர்களுக்கு கிடைத்த ஒரு வாசித்த புத்தகங்கள் வாயிலாகவும் அல்லது பல உபகரணங்கள் வாயிலாக கற்றுக்கொண்டவை.
படிக்க தெரியாதவன் கூட இன்றைய நவீன உலகத்தில் நவீன தொழில்நுட்பத்தின் வாயிலாக காதால் கேட்டு அரைகுறை ஜோதிடனுடைய அருமை பெருமைகளை அறியாது அரைகுறையாக விளம்பரப்படுத்தி கொண்டு உள்ளார்கள். எனவே விளம்பரங்களா, சேவையா, வணிகமயமா என எடுத்துக்கொண்டால் இப்பிரபஞ்சத்தில் ஜனித்த அனைத்து ஜீவராசிகளும் காலையில் சூரிய உதயம் ஏற்பட்டவுடன் அதனுடைய தேவைகளை தேடி செல்ல ஆரம்பித்து விடுகின்றன. இருள் வரும் வரை அன்றாடம் அதனுடைய அன்றாட பணிகள் என எடுத்துக்கொண்டால் உணவு தேடுதல். அந்த வகையில் ஐந்தறிவு உள்ள அனைத்தும் இவ்வாறு இருக்கும் பொழுது ஊர்வன, பறப்பன, நகர்வன என. எனவே இதில் நீந்துவனவும் உட்படும். எனவே ஆறறிவுள்ள மனிதர்கள் பொருள் தேடுவதிலேயே இந்த ஒரு பிரபஞ்சம் ஜனித்து கொண்டு இயங்கிக் கொண்டு உள்ளது. இந்த பொருள் தேடுதலில் நல்ல வழி, கெட்ட வழி என இரண்டு வழிகள் உள்ளன. சிலர் நல்ல வழிகளை பொருள் தேட முற்படுகிறார்கள். சிலர் எப்படியாவது பொருள் தேட வேண்டும் என்று ஒரு வழியை தேடுகிறார்கள். அந்த வகையில் ஜோதிடம் சிக்கி தவித்து சிக்கி சின்ன பின்னமாய் கொண்டு உள்ளதா என ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டால், சிந்தித்தால், விழிப்புணர்ச்சி தேடினால் சேவையா வணிகமா என்றால் சேவை என கொள்ள முடியாது, அது வணிகமயமே. எனவே விளம்பரங்கள் மூலமாக ஜோதிடத்தை நாம் அணுகினால் நாம் வணிக மயத்திற்குள்ளேயே சிக்குவோம். எனவே இதில் உள்ள சிறந்த சேவை மனப்பான்மையுள்ள ஜோதிட ஆய்வாளர்களின் உடைய நல்ல சிந்தனைகளையும் நல்ல பயன்களையும் நல்ல ஒரு வழிகாட்டலையும் நாம் அடைய கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அந்த வகையில் நான் பல ஆண்டுகளாக எமது இந்த ஒரு தேடுதலில் எமக்கு சமீப காலமாக கிடைத்த ஒரு சேவை மனப்பான்மையுள்ள நபர்களும் உள்ளார்கள் என ஜோதிடத்தில் நாம் அறிய முற்பட்டேன். எனவே இந்த வகையில் ஜோதிடம் என்பது அரிய பெரிய கலையாக இருந்தபோதிலும் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு, அனைத்தும் அறிந்தவர் எவரும் இலர். எனவே இதை வணிக ரீதியாக அணுகாமல் இளம் தலைமுறையினர்கள் இந்த நூற்றாண்டில் சேவை மனப்பான்மையுடன் உண்மைத்தன்மையுடன் வலம் வரும் நபர்கள் உங்களுக்கு கிடைக்க எனது ஆசிகள், ஆசீர்வாதங்கள். எனவே அவரவர்களுடைய கடந்த கால பூர்வ ஜென்ம பலன்கள் பிரகாரம், புண்ணிய பலன்கள் பிரகாரம் யார் ஒருவருக்கு அந்த கொடுப்பினை இருக்கிறதோ அவர்கள் மட்டுமே கிடைக்கப் பெறுவார்கள். அதுவே என் நிதர்சனம். நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும்.